களவு போன நினைவுகளையெல்லாம் கண்முன்னே கொண்டு வரும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar.
இல்லத்தரசி. எவ்வளவு அழகான பெயர். இரவு தூக்கத்தை குழந்தைகளுக்காக கொஞ்சம் தானம் கொடுத்தவள் அதிகாலை நேரங்களை இறுக்கி பிடித்து கொண்டே ஓட ஆரம்பித்தாள், தன்னையே அங்கே துரத்தி கொண்டு. சிரமம் பார்க்காமல் சமையலறை வேலைகளை சத்தமில்லாமல் செய்ய ஆரம்பித்தாள், பிள்ளைகளின் உறக்கம் அங்கே கலையக்கூடாது என்று. குழந்தைகளை குளிப்பாட்டி சுத்தம் செய்தவள் தன்னோட வேர்வைகளை மட்டும் கொஞ்சம் தள்ளி வைத்துத்தான் பார்ப்பாள். தானே சாப்பிட்டால் குறையோடு போய்விடுமே என்று அழகாய் ஊட்டியும் விட்டாள் பிள்ளைகளின் வயிற்றை பார்த்து, தன் வயிற்றின் கூப்பாடை கொஞ்சம் அங்கே குறைத்து கொண்டு. தன் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதிலேயே தன்னோட தேடல்களை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்தே தொலைத்து கொண்டிருப்பாள். பிள்ளைகளுக்கும் தன் கணவனுக்கும் சுட சுட பரிமாறத் தெரிந்தவளுக்கு சாப்பிட்டு மீதம் வைத்த அந்த காய்ந்து போன காலை சிற்றுண்டியை பொறுமையாய் எடுத்துக்கொள்ள மட்டுமே தெரியும். தன் பிள்ளைகளுக்கு புதிய ஆடைகளை போட்டு அழகு பார்த்தவள் தன்னுடைய புடவையில் உள்ள கிழிசலை மட்டும் அழகாய் மடிப்பிற்குள் ஒளித்து வைத்து கண்ணாமூச்சி ஆடியவள். தன் கணவனின் விருப்பங்களுக்கும் பிள்ளைகளின் ஆசைகளுக்கும் அழகாய் வழிவிட்டு ஓரமாய் நின்று வேடிக்கை பார்த்து ரசிப்பவள். உயிரற்ற பொருளுக்கெல்லாம் கூட ஒத்தாசை செய்ய தெரிந்தவளுக்கு தன்னோட அந்த ஒத்த ஆசையை கூட யாருக்கும் தெரியாமலேயே ரகசியமாய் வைத்திருப்பாள். கணவனின் கோபத்திற்கு மட்டுமல்ல, பிள்ளைகளின் அன்பிற்கும் சேர்த்தே அடிபணிந்து செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டிருப்பாள். புரியாத வீட்டுப் பாடங்களை கூட பிள்ளை மொழியிலேயே அழகாய் மொழிபெயர்த்து தன் பிள்ளைகளுக்கு செய்தும் காட்டியவள். கணவனின் அந்த அலுவலக சிக்கலையும் அடுப்பாங்கரையிலேயே நின்று கொண்டு அழகாய் தீர்த்தும் வைத்து விடுவாள். எந்த நாட்காட்டியிலும் சிவப்பு கோடிட்டு காட்டவில்லை இவளுக்கான விடுமுறையை மட்டும். ஆனால் வருகை பதிவேட்டில் மட்டும் தினமும் முந்திக்கொண்டே வந்து முன்பதிவும் செய்து விடுவாள். அங்கே தொலைபேசி அழைப்பு மணி அடிக்க எடுத்து பேசியவள் வங்கி பெண் அதிகாரியிடம் தங்கள் குடும்ப விவரங்களை சொன்னவள், நான் வீட்டில் சும்மாதான் இருக்கின்றேன் மேடம், வேலைக்கு செல்லவில்லை என வலியை ஒளித்து கொண்டு சொன்ன அந்த ஒத்தை வரியோடு.
எச்சில் பாத்திரங்களை எடுத்து சுத்தம் செய்தவள் காலையில் ஊற வைத்த அந்த அழுக்கு துணிகளும் அப்பொழுதுதான் நினைவிற்கு வர, மிச்சம் வைத்த வீட்டு வேலைகளை முகம் சுளிக்காமல் மீண்டும் கையில் எடுத்தாள் கொண்டாட மறந்த நம் வீட்டு இல்லத்தரசி.